அனைவருக்கும் வணக்கம். சென்னை ஷெனாய் நகர் பகுதியை சேர்ந்தவர் தான் சுரேஷ். இவர் ஒரு டிரைவர். இவருடைய மனைவி பெயர் தான் சரண்யா. இவங்களுக்கு கல்யாணமாகி 10 வருஷம் ஆகுது. இவங்களுக்கு 5 வயசில் ஒரு குழந்தையும் இருக்குது. இந்த தம்பதி ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களுக்கு இடையில் திடீர்னு குறுக்கே பூந்தவர் தான் வினோத். இவர் இந்த வினோத்துங்கிறவர் பார்த்திங்கன்னா சுரேஷோட சின்ன வயசு நண்பர். ரொம்ப சின்ன வயசு நண்பர் அப்படிங்கிறதால நெருக்கமான ஃப்ரெண்ட்ஸு அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போவாங்க இல்லையா, அதே மாதிரி தான் சுரேஷோடைய வீட்டுக்கு அப்பப்போ இந்த வினோத்து வந்து போயிட்டு இருந்திருக்காரு. அப்போது சரண்யா கிட்ட பேசும்போது சரண்யாவுக்கும் வினோத்துக்கும் லவ் வந்துருச்சுங்க. சரண்யாவும் வினோத்தும் வீட்டுக்குள்ளே பல முறை ஜாலியாக இருந்திருக்காங்க. இந்த சுரேஷ் டிரைவர் அப்படிங்கிறதால சுரேஷ் எப்போல்லாம் வெளியில் டிரைவிங் வேலைக்காக போயிடுறாரோ அப்போல்லாம் ஃபோன் போட்டு இங்கே வா நம்ம ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வீட்டுக்குள்ளேயே சந்தோஷமாக இருந்திருக்காங்க அடிக்கடி. இந்த விஷயம் சுரேஷுக்கு அக்கம் பக்கத்தில் அரசு புரசலாக சொல்லிடுறாங்க. உடனே இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு சுரேஷ் ரொம்ப கொந்தளிச்சிடுறாரு. இந்த தம்பதிக்கிடையே தகராறும் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீ எப்படி நான் இல்லாத நேரம் என்னுடைய நண்பனை வர வச்சு நீ உல்லாசமாக இருந்திருப்ப, இது தப்பு, இதுக்கப்புறம் இதை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் கொடுத்துருக்காரு. ஆனால் அதெல்லாம் அப்போ காதில் வாங்கிட்டு இந்தாண்ட காதில் விட்டுட்டு அடுத்தடுத்து திரும்பவும் மறுபடியும் சுரேஷ் வெளியில் போகிற நேரம் பார்த்து வினோத்தை அழைச்சி அழைச்சி உல்லாசமாக இருந்துட்டு வந்துருந்துருக்காங்க. அவங்க திருந்தவே இல்லை. இந்த கள்ளக்காதல் ஜோடி அடித்த கூத்து இறுதியில் சரண்யாவோட அந்த வினோத்தோட அந்த சுரேஷோட 3 பேர்த்தோட குடும்பத்தாருக்கும் தெரிஞ்ச ஆரம்பிச்சிருச்சு. 3 பேர்த்தோட குடும்பமும் நேராக அங்கே திரண்டு வந்து இந்த சரண்யாவை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துருக்காங்க. சரியான அடி அடிச்சிருக்காங்க. இதில் சரண்யாவோட குடும்பம் தான் அதிகமாக அடிச்சிருக்குது. இப்படி 3 பேர்த்தோட குடும்பமும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து வந்து அடி அடின்னு அடிச்சும் சரண்யா அடங்கவே இல்லை. அதுக்கு ஆப்போசிட்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரொம்ப கோபமாகி வினோத்தோட வீட்டுக்கே போய் தங்கிடுறாங்க. இதுக்கப்புறம் நான் அவன் கூட இல்லை, நான் உன் கூடயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு போகல. இதனால் அதிர்ச்சி அடைந்த சுரேஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா மனைவியை தான் கிட்ட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரி டிவி சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனில் புகாரும் கொடுத்துருக்காருங்க. இந்த நிலையில் திடீர்னு சரண்யா சுரேஷுக்கு ஃபோன் செஞ்சு உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. மனைவி வந்து திருந்திட்டாங்க, போலீஸ் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க போல். சரி நம்ம போகலாம், எப்படியாவது நம்ம மனைவியை திரும்ப அழைச்சிட்டு வந்துடலாம் வினோத் கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷும் இதை நம்பி வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம ஒய்ஃபை வந்து ஆசையோடு கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போன சுரேஷுக்கு அங்கே சரண்யாவும் வினோத்தும் இருந்திருக்காங்க. வினோத்தோட சேர்த்து அவருடைய நண்பர்களும் சேர்த்து இருந்திருக்காங்கங்க.
இதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அச்சமாக இருக்கார். ஏன் உன்னுடைய நண்பர்கள்லாம் வர வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு உள்ளாரையே மொத்த பேரும் சேர்ந்து சுரேஷை கத்தியால் சரமாரியாக குத்த ஆரம்பிச்சிருக்காங்க. முகம், தலை, கழுத்து, உடம்பு எல்லாத்துலேயுமே கத்தி கொடுத்து விழுவ ஆரம்பிச்சிருச்சு. சுரேஷோட அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தார் ஓடி வந்திருக்காங்க. அவரை மீட்டு ஆஸ்பத்திரியில் அனுமதி செஞ்சுருக்காங்க. அதுக்குள்ளே அந்த கும்பல் அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுச்சு. இது சம்மந்தமாக போலீஸும் விசாரணை செஞ்சுருக்காங்க. இப்போ சுரேஷ் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்பத்திரியில் சீரியஸான நிலைமையில இருக்கிறார். ஒருவேளை இப்போ ஒரு வாட்ஸ்அப் வீடியோ வந்து பரவி இருக்கார். அதில் வந்து அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தன்னை வந்து கொல்ல வந்தது சரண்யாவும் வினோத்தும் தான் அப்படின்னும், ஒருவேளை தான் இறந்துட்டா என்னோடய சாவுக்கு வந்து அவங்க ரெண்டு பேர் தான் காரணம், அவனுடைய நண்பர்களும் சேர்த்து தான் என்னைய தாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோடு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ அடிப்படையிலையும் விசாரணை நடந்து வந்துட்டுருக்குது. ஆனால் கடைசி வர மனைவி திருந்துருவா அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு இருந்த இந்த சுரேஷுக்கு இந்த காமம் தலைக்கேறியதால் சரண்யா திருந்தவே இல்லை அப்படின்றது ஒரு எடுத்துக்காட்டான வீடியோவாக இருக்குதுங்க. இதை பற்றி நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க, சரண்யாவை வந்து தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thanks for watching.